Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
மக்களவை தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் கட்சிகளின் தேர்தல் பிரச்சாரம் வேகம் எடுக்க ஆரம்பித்துள்ளது. தற்போதைய டிஜிட்டல் காலத்தில் கட்சிகள் தங்கள் பிரச்சாரத்திற்கு சமூக வலைதளங்களை பெரிதும் நம்பியுள்ளன. பாஜகவும் காங்கிரசும் WhatsApp குழுக்கள் வழியாக மக்களை சென்றடைவதில் தீவிர கவனம் செலுத்தி வருகின்றன. இந்தியாவில் ஐம்பது கோடி பேர் WhatsApp பயன்படுத்துகின்றனர். இந்நிலையில் பிரதமரிடமிருந்து கடிதம் என்ற செய்தியை WhatsApp பயனாளர்கள் ஒவ்வொருவருக்கும் பாஜக அனுப்பி வருகிறது. அதில் பிரதமர் நரேந்திர மோடியின் சாதனைகளை பட்டியலிட்டு அடுத்து செய்ய வேண்டிய மாற்றங்கள் குறித்து மக்களிடம் கருத்து கேட்கிறது. அதேபோல் my first vote for Modi என்ற பெயரில் இணையதளத்தையும் பாஜக அறிமுகப்படுத்தியுள்ளது. இதில் வாக்காளர்கள் மோடிக்கு வாக்களிக்க உறுதி ஏற்பதுடன் ஏன் அவர்கள் மோடிக்கு வாக்களிக்கிறார்கள் என்பதற்கான காரணத்தையும் பகிரும் வகையில் இந்த இணையதளம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சியும் WhatsApp வழியாக அதிக எண்ணிக்கையிலான வாக்காளர்களை சென்றடையும் முயற்சியில் இறங்கியுள்ளது. WhatsApp தவிர்த்து மக்களை உடனடியாக சென்றடைவதற்கான வழியாக Facebook, X, Instagram ஆகிய சமூக ஊடகங்களை கட்சிகள் பயன்படுத்துகின்றன. அதேபோல் யூடியூப் இன்ஃபுளுயன்சர்களை பயன்படுத்தியும் அரசியல் கட்சிகள் பிரச்சாரத்தில் ஈடுபட ஆரம்பித்துள்ளன. அதிகம் பின்தொடர்பவர்களை கொண்ட இன்ஃபுளுயன்சர்களுக்கு பேட்டி கொடுப்பது, அவர்களுடைய யூடியூப் சேனல் வழியாக தங்கள் கட்சியின் முக்கியத்துவம் குறித்து பேசுவது என கட்சி தலைவர்கள் புதிய பிரச்சார வழிமுறையை கையாண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அரசியல் விளம்பரங்களுக்காக பாஜக ரூபாய் முன்னூற்று இருபத்தி ஐந்து கோடியும் காங்கிரஸ் ரூபாய் முன்னூற்று ஐம்பத்தி ஆறு கோடியும் செலவிட்டன என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது.